Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Nellai மாவட்டம் மாஞ்சோலை எஸ்டேட் பகுதியில் கனமழை பெய்து வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், விவரம்.
வணக்கம் பிரகாஷ். nellai மாவட்டத்தில் பருவமழை தொடங்கியதிலிருந்து சில நாட்களாகவே கனமழை பெய்து வருகிறது. கடந்த மூன்று நாட்களாக nellai மாவட்டத்தில் பெரும்பாலான இடங்களில் கனமழையானது பெய்திருந்தது. நேற்று இரவு முதல் nellai மாவட்டத்தில் குறிப்பாக மாநகர பகுதியில் இந்த மழையின் தாக்கமானது குறைந்திருக்கிறது. ஆன போதிலும் nellai மாவட்டத்தின் புறநகர் பகுதிகள் மற்றும் மாஞ்சோலை, பாபநாசம் ஆகிய மலை பகுதிகளிலும் மழையானது கனமழையாக பதிவாகியிருக்கிறது. nellai மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளிலும் வறண்ட நிலை காணப்படுகிறது. ஆனாலும் சில இடங்களில் லேசான தூறல் காணப்பட்டாலும் இன்று காலை முதல் nellai மாவட்டத்தில் வானம் மேகமூட்டமாக காட்சியளிக்கிறது. இந்த சூழலில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியான மாஞ்சோலை, ஊத்து, நாலுமுக்கு மற்றும் மாஞ்சோலையில் இருக்கக்கூடிய எஸ்டேட் ஆகிய பகுதிகளில் இடைவிடாது கனமழையானது பெய்து வருகிறது. இன்று காலை நிலவரப்படி காக்காட்சி மற்றும் எஸ்டேட் ஆகிய பகுதிகளில் சுமார் ஆறு சென்டிமீட்டர் மழையானது பதிவாகியிருக்கிறது. அணைகளை பொறுத்தவரை பாபநாசத்தின் அணையானது நீர்மட்டம் மேலும் ஒரு அடி உயர்ந்து தொண்ணூத்தி ஆறு அடியை நெருங்கியிருக்கிறது. அந்த அணைக்கு வினாடிக்கு எண்ணூத்தி எண்பத்தி இரண்டு கன அடி நீரானது வந்து கொண்டிருக்கிறது. அதே போல் மணிமுத்தாறு அணையின் நீர்மட்டமானது தொண்ணூத்தி ஏழு அடியை நெருங்கியிருக்கிறது. அந்த அணைக்கும் வினாடிக்கு இருநூத்தி எழுபத்தி ஐந்து கன அடி நீரானது வந்து கொண்டிருக்கிறது. கடந்த சில நாட்களாக பெய்த தொடர் மழையின் காரணமாக குளங்களுக்கும் நீர்வரத்து அதிகரித்திருக்கிறது. இதனால் நிலத்தடி நீர்மட்டம் உயர்வதால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். nellai மாவட்டத்தில் மாஞ்சோலை மற்றும் காக்காட்சி, நாலுமுக்கு எஸ்டேட் ஆகிய பகுதிகளில் இடைவிடாது தொடர் மழை பெய்து வருவதன் காரணமாக அங்கு போக்குவரத்தானது முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் மலை பிரதேசம் என்பதால் அதில் செல்லக்கூடிய அரசு பேருந்துகளும் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மாஞ்சோலையில் வசிக்கக்கூடிய பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையும் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இன்று பத்தாவது நாளாக nellai மாவட்டம் களக்காடு தலையணையில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு nellai மாவட்ட நிர்வாகமானது தடை விதித்து ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதே போல் களக்காடு மற்றும் திருக்கரங்குடி நம்பி கோவிலுக்கு பக்தர்கள் செல்வதற்கும் மணிமுத்தாறு அருவியில் குளிப்பதற்கும் தடையானது விதிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக nellai மாவட்டத்தின் புறநகர் பகுதிகளில் பெய்து வரக்கூடிய கனமழையின் காரணமாக மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலும் சாலைகளிலும் மழை நீரானது தேங்கி குளம்போல் காட்சியளிக்கிறது. மேலும் தென்காசி மாவட்டங்களை பொறுத்தவரை பரவலாக சாரல் மழை பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில் திருக்கரங்குடி, பாபநாசம், சேர்வலாறு, முண்டந்துறை, காரையாறு, மணிமுத்தாறு ஆகிய இடங்கள்ல கனமழைக்கு மேலும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை மையம் ஏற்கனவே அறிவித்திருக்கிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.